நீங்கள் ரிஷபம்னாலே வாழ்க்கையில் எல்லா விதமான இன்ப சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு ஆசைப்படுவதற்கான வாய்ப்பு, அதை அனுபவிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கும். வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ரொஃபஷன் என்பது பெரிய லெவலில் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ரிஷப லக்னத்தில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு டெஃபினட்டாக உங்களுடைய அமைப்பு பிரகாரம் உங்களுக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் மீண்டு வருவீங்க. அதற்கான கிரக வாய்ப்புகள் நீங்கள் பிறக்கும்போதே உங்களுக்கு இருக்குது. ஆக எப்பயுமே நீங்களே உங்களுக்கு கடனுக்கு காரணமாக இருப்பீங்க, அல்லது நோய்க்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆயுள் எப்படி இருக்கும், உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும், உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கும், உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் லைஃப்பில், இதையெல்லாம் தான் சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் ரிஷப லக்னம் எல்லாருக்குமே உங்களுடைய ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும். ஆனால் உங்களுடைய லக்னம் நிறைய பேருக்கு தெரியாது. முதல்ல நீங்கள் பிறந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். நம்ம கோயிலில் போனால் நம்ம வந்து நட்சத்திரத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுறோம். ஆனால் முக்கியமான விஷயம் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்கிறத. உங்கள் லக்னம் தான் உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு மாறாத விஷயங்களை சொல்வது உங்களுடைய லக்னம், மாறுகின்ற விஷயத்தை சொல்வது உங்களுடைய ராசி. அப்படி பார்க்குற போது நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு, நீங்கள் ரிஷபம்னாலே ரிஷப லக்னம்னாலே நீங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். நிறைய கேரக்டர் வைஸாக உங்களுக்கு இருக்குது. நான் அதையெல்லாம் சொல்லி இங்கே டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை. உங்களுடைய கேரக்டர் உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லிட்டு மற்ற விஷயங்களுக்கு நம்ம போவோம். ரிஷபம்னா நீங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான இன்ப சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு ஆசைப்படுவதற்கான வாய்ப்பு, அதை அனுபவிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கும். எந்த நேரத்துலையுமே நீங்கள் கஷ்டப்படுவீங்க கிடையாது. ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அடைவதற்கான வாய்ப்பும் உங்களுடைய லக்னத்தில் பிறந்த நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அதிபதி சுக்கிரன். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ தான் வறுமைகள் இருந்தாலும் அந்த வறுமையிலே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். சுக்கிரன்னாலே வறுமைங்கிற வார்த்தைக்கு இடமில்லை. ஆனாலும் நீங்கள் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இந்த பலன்களை கொஞ்சம் கூட்டும் அல்லது குறைக்கும். அதனால தான் நான் வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குங்கிறவங்களுக்கு தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ உங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த நீங்கள் பெரும்பாலும் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ நாம் இங்கே எஜுகேஷன் பார்க்குறது நீங்கள் +2 வரைக்கும் படிக்கக்கூடிய படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருந்துக்கிட்டே இருக்குது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வெறும் +2 மட்டும்தானா, ஃபர்தராக ஹையர் ஸ்டடி இல்லையா அப்படின்னா டெஃபினட்டாக இருக்குது. உங்களுக்கு ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்துக்கு சூரிய பகவான் அவரும் நல்ல பொசிஷனில் தான் உங்களுக்கு இருப்பார் லைஃப்பில். ஆக உங்களுக்கு நீங்கள் +2க்கு அப்புறம் நல்ல ஒரு எஜுகேஷன், பெரும்பாலும் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிப்பதற்கான வாய்ப்பு ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. எனக்கு எதுவும் மாஸ்டர் டிகிரி இருக்கா, அல்லது ரிசர்ச் இருக்கா, பிஹெச்டி இருக்கா, ஃபர்தராக நான் ஏதாவது டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களோட ஹையர் எஜுகேஷனுக்குரிய கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் அவரும் வாழ்க்கையில் 9 10 கூடியவனாக இருக்கார் உங்களுடைய ரிஷப லக்னத்திற்கு. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் நல்ல ஒரு எஜுகேஷன் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இருக்குது. இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, உங்கள் லக்னத்துக்கு அதிபதி யாரோ அவர் தான் உங்களுக்கு சர்வீஸ்க்குரியவர். பேசிக்கலாகவே சுக்கிர பகவான். அப்படி இருந்தாலே வாழ்க்கையில் நல்ல வேலை, நல்ல படிப்பு மட்டும் இல்லை, படித்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்குதான்னா கண்டிப்பாக கிடையாது. ஆக நம்ம படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, நம்மளுடைய பார்க்கக்கூடிய வேலைக்கு தகுந்த சம்பளம், இதெல்லாமே நமக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சோர்சஸ் நிறையா இருக்குது. காரணம் என்னென்னா உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிரனே உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிரனாக வருவார். உங்களுடைய லக்னத்திற்கு சர்வீஸ்க்குரிய கிரகணம் எதுன்னு எடுத்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் துலா ராசி. அப்போ உங்களுக்கு அவரே லக்னாதிபதி, அவரே ஆறாம் அதிபதியாக வர்றதுனால வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ரொஃபஷன் என்பது பெரிய லெவலில் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு வந்து பிஸ்னஸாக அல்லது நான் ஒரு இடத்துல சர்வீஸ் பண்ணுறதா நல்லா இருக்குமா? ஆக ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பிஸ்னஸ் நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இங்கே வேலை அப்படின்னாலே நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், அது எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதாக இருக்கலாம். எதில் வேணாலும் நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் உங்களுக்கு சர்வீஸ் தான் ரொம்ப ரொம்ப லைஃப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். ஆக நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நல்லதொரு வேலை, வருமானம், சம்பாத்தியத்தை அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதே சுக்கிர பகவான் கொடுப்பார். எனக்கு லைஃப்பில் வெறும் சர்வீஸ் மட்டும்தானா, நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லையான்னா உங்களுக்கு பிஸ்னஸ்க்குரிய வாய்ப்புகள் இருந்தால் கூட உங்களுடைய ஏழாம் இடம் நீங்கள் பண்ணக்கூடிய தொழில். ஸோ நாங்கள் சொந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணாலும் சரி, அது பார்ட்னர்ஷிப்போடு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் அவருக்கு இன்னொரு ஆதிபத்தியத்தை வச்சுருக்கார், 12ஆம் ஆதிபத்தியம். ஸோ 12 அப்படின்னாலே இன்வெஸ்ட்மெண்ட், பிஸ்னஸ்னாலே நம்ம முதலீடு இல்லாமல் ஒரு தொழில் தொடங்க முடியாது, வியாபாரம் பண்ண முடியாது.
அப்படி இருக்கும்போது ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு செவ்வாய் பகவான் சொந்த பிஸ்னஸ்க்குரியவர், அவரே இன்வெஸ்ட்மெண்ட்குரியவர். இங்கே ஏதாவது லாபத்தை காமிக்கிறாரான்னா, இந்த நீங்கள் தொழில் பண்ணால் நம்ம எல்லோரும் லாப நோக்கத்துக்காக தான் தொழில் பண்ணுறோம். அந்த லாபம் நமக்கு கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ ஏதோ ரூபத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா டெஃபினட்டாக உங்களை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் சுமார் தான். அப்போ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு யோகம் இருந்துச்சுன்னா தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா ரிஷப லக்னத்தில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய மன வாழ்க்கை, மேரிட்டல் லைஃப், உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் இருக்கானா? மேரேஜ் இருக்குது. ஸோ மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, இது எல்லாமே லைஃப்பில் உங்களுக்கு இருக்குது. ஆக உங்களுக்கு வேலை, தொழில், திருமணம் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா? ஸோ உங்களுடைய ரிஷப லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி புதனே 2ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு டெஃபினட்டாக உங்களுடைய அமைப்பு பிரகாரம் உங்களுக்கு உண்டு. ஆக இது அத்தனையுமே உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக நமக்கு உங்களுக்கு வந்து சொந்தமாக வீடு வாங்குறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கோ இதற்கான சோர்சஸ் இருக்கா அப்படின்னா, ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு 4ஆம் இடம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்து. இங்கே movable property or immovable property எது வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் ஒரு லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணுங்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது வீடு கட்டுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அல்லது கட்டின வீடே வாங்குறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் நிறைய வாங்குவீங்க. இல்லை வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு இதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் உங்களுடைய லைஃப்பில் இருந்துகிட்ருக்கு. இது எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும், அதில் நம்ம இருப்பதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன வாழ்க்கை இருக்குது, குழந்தை இருக்கான்னா கண்டிப்பாக குழந்தை இருக்குது, கிட்ஸ் இருக்குங்கிறத பார்த்தோம். ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கலாமான்னா ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து பெரும்பாலும் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு லேண்டு வாங்குறது மட்டும் இல்லை, தோட்டம், துறவு, விவசாயங்கள் பண்ணுறது, ஸோ இது மாதிரியான வண்டி வாகனங்கள் வாங்குறது, பெரிய லெவலில் ஒரு ஃபார்ம் இண்டஸ்ட்ரி நம்ம டெவலப் பண்ணுறது, பெரிய லெவலில் நம்ம கல்ச்சர், அதாவது அக்ரிகல்ச்சர் பண்ணுறது, விவசாயம் பண்ணுறது, இதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நிறையா இருக்குது. அடுத்து உங்களுக்கு வந்து அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ், அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்குது, அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு பெரும்பாலும் அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் எதன் அடிப்படையில் வரும்னா, பெரும்பாலும் உங்களுக்கு வேலையின் அடிப்படையில் அல்லது ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அப்ராட் போகிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ரிஷப லக்னத்தினுடைய பெரிய ஹைலைட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் மீண்டு வருவீங்க. அதற்கான கிரக வாய்ப்புகள் நீங்கள் பிறக்கும்போதே உங்களுக்கு இருக்குது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, அதாவது முன்னோருடைய சொத்து இருந்தால் கிடைக்கும்.
எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் எதுவுமே இல்லை, அப்பா அம்மா வகையில் இல்லைன்னா கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு லைஃப்பில் இருக்கும். எங்கள் ரெண்டு பேருக்குமே அதுக்கான சோர்சஸ் இல்லை, வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத பொருள் வரவு, தனவரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதற்கான சூழ்நிலைகள் உங்களுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆக இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய மேரிட்டல் லைஃபு, உங்களுக்கான கிட்ஸ், இது எல்லாத்தையுமே பார்த்தோம். பட் மெயினாக இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவானே, உங்கள் லக்னத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவானே உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கார். எப்பயுமே ஆறுனாலே கடன் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம லைஃப்பில். அடுத்தபடியாக நோய். ஆக எப்பயுமே நீங்களே உங்களுக்கு கடனுக்கு காரணமாக இருப்பீங்க, அல்லது நோய்க்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. அதனால் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. எப்பயுமே ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு பெண்களால் கடன், பெண்களால் ஏதோ ஒரு விதத்தில், பெண் என்றால் இங்கே அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் அவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அவர்களால் உங்களுக்கு கடன் என்பது உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே கடனை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், தேவையில்லாத கடனை வாங்குறத குறைக்கணும். அடுத்தபடியாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன். எப்பயுமே ரிஷப லக்னத்தில் பிறந்தாலே உங்களுக்கு விஷனில் ப்ராப்ளம் இருக்கும், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, குறிப்பாக பல்ல பிரச்சனை எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்டமனில் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். சளி தொல்லைகள் என்பது உங்களுக்கு லைஃப்பில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. அதனால் இது விஷயத்தில், ஹெல்த் விஷயத்தில் எப்பயுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கிரானிக்காக ஒரு டிசீஸை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கவனம். இங்கே சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் நான் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான், பொது பலன்கள் தான். சிறப்பு பலன்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் எங்கே உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குது அதை ஒட்டி தான் உங்களுடைய வாழ்க்கை பலன் உண்டு. ஆனாலும் நான் சொன்ன இந்த கருத்துக்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த கிரகங்கள் உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும், உங்களை எங்கே வச்சுக்கிட்டே இருக்கும். ஆகையினால ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இதற்கான வாய்ப்புகளெல்லாம் நிறைய சோர்சஸ் உண்டு. அதை தான் இப்போ உங்களுக்கு ஒரு சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து லைஃப்பில் எப்பயுமே பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது எந்த பெருமாளாக இருந்தாலும் சரி, சுக்கிரனாலே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. பொதுவாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ரங்கநாதர் தரிசனம் பண்ணுங்கள், இல்லைன்னா வாய்ப்பு இருந்தால் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளை பிரதானமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அடுத்தபடியாக நீங்கள் சிவ வழிபாடு, இது ரொம்ப ரொம்ப உங்களுடைய லைஃப்பில் முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக கீழ்நிலை தெய்வமான சின்ன சின்ன கிராம தெய்வங்கள், அதிலே குறிப்பாக ஆண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே கூட உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, எப்பயுமே உங்களுக்கு நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தால் உங்களுடைய சகோதரர்களுக்காக நீங்கள் லைஃப்பில் செலவு பண்ணுங்க அல்லது செலவு பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய லைஃப்பில் உங்களுக்கு இருக்கும், குறிப்பாக உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில். அதனால தான் வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி ஒன்றை இழந்தால் தான் ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால உங்களுக்கு பிரதானமாக நீங்கள் யாருக்கு செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு சகோதரர்கள் இருந்தால் நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லி நன்றி, வணக்கம்.